Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. மஞ்சள் பூசணியில் எரிசேரி செய்ய போகிறோம். நாகர்கோயில் கேரளா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து ஓரளவு மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு குறைந்த அளவு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். பூசணிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வேக வச்ச பாசிப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட பச்சை மிளகாய், சீரகம், அரைசில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டு அதுவும் நல்லா கொதிக்க வைக்கலாம். இது வெந்து நல்லா மசால் வாடை போகிறதுக்குள்ளே இங்கே ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். தாளித்த உடனே இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு தேங்காவை நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து அது உள்ளே தட்டிடணுங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்த உடனே நம்ம எடுத்து அதில் தட்டிடலாம். இப்போ ரொம்பலாம் கொதிக்க விடக்கூடாது, லைட்டாக கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிடலாம். முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து இதை தனியாக கொஞ்சம் தனியாக வச்சுட்டு நீங்கள் குழம்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி மோர் குழம்புக்கு இதை தொட்டுக்கிறதுக்காக எரிசேரி வச்சு ஒரு கொண்டக்கடலை மசாலா வச்சுருக்கேன். இதை வந்து தேங்காய் எண்ணெயில் தாங்க செய்யணும், அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.